Hi friends, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு exam date, sorry result date. ஓகேவா? ஸோ RESULT DATE வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த டேட்டு தான் வரும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு அனலைஸில் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அதேமாதிரி COUNSELLING வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கு நம்ம ஒரு ஒரு சொல்யூஷனை நம்ம சொல்கிறோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நடக்கும். ஓகேவா? இருக்கிற சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப், வேக்கன்சி இன்க்ரீஸ், ஓகேங்களா, அதே மாதிரி COUNSELLING சப்போர்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து சப்போர்ட்டிவ் கிடைக்கும். டைரெக்டாகவே என் கூடயே பேசலாம். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் எல்லாமே தெரியுது. ஓகேங்களா? ஸோ அவங்களும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆஃப்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Google form ஒன்று அகைன் போட்டிருக்கிறோம். அந்த கூகுள் ஃபார்ம்லேயும் நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுங்க. ஓகேங்களா? மார்க் டீட்டெயில்ஸை கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டெலகிராம் குரூப்பினுடைய லிங்க்கும் இருக்குது, கூகுள் ஃபார்முடைய லிங்க்கும் இருக்குது. ஸோ தயவுசெய்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணிக்கோங்க, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருமே என்ன பண்ண பண்ணுங்க, அந்த கூகுள் ஃபார்மையும் என்ன பண்ணுங்கள், ஃபில் பண்ணுங்கள், சப்போர்ட்டிவாக இருங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மார்க்கையும் நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்தவங்க மார்க்கையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் என்ன ரேஞ்சில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான். ஓகேவா? உங்களுக்கும் யூஸாக இருக்கும், அடுத்தவங்களுக்கும் யூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த Google form இப்போ நம்ம போடுறோம். ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு டூ வீக்ஸில் நம்மளுக்கு ரிசல்ட்டே வந்துடும். ஓகேவா? சரி, ரைட். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஓகே, இப்போ குரூப் ஃபோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ இதனுடைய இதில் தான். ஓகேவா? அதுவும் இல்லாத இப்போ குரூப் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி group two and two A exam வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே, அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட். ஓகேங்களா? ஸோ நடக்குது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் the best சொல்லிடலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்ரேட் லெவலில் கேட்கலாம். ஏன்னா மெயின்ஸில் பார்த்துக்கலாம், டஃப்னஸ்லாம் அங்கே கொடுத்துக்கலாம். அதனால் இதை வந்து ஓரளவுக்கு ஈஸியாக இல்லாமல் ஓரளவுக்கு மாட்ரேட்டாக கேட்கலாம். ஓகேவா? அப்படி இல்லைன்னா டஃப்பாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? மாட்ரேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா தான் டஃப். ஓகேங்களா? ஈஸிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அந்த குரூப் டூ எக்ஸாமு. ஸோ அதனால் நல்லா படிங்க. படிச்சது எல்லாமே இப்போ ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், மேக்ஸ்லாம் நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. ஓகேவா? ஸோ வேகன்சிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு one fifty five to one sixty வரலும் ஸ்கோர் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? One fifty five to one sixty வரலுமே ஸ்கோர் பண்ண பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குரூப் டூ ஆட்டத்தில் உள்ளார வர முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் ரொம்ப லோவாக இருக்குது, அதனால நம்ம உள்ளார வர வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ரிசல்ட் டேட்டு, ஓகேங்களா? ரிசல்ட் டேட் வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு பிஃபோர் தீபாவளி வந்துடும். ஓகேங்களா? ஸோ பிஃபோர் தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர் டுவெண்ட்டி. ஓகேங்களா? அக்டோபர் டுவெண்ட்டி. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃப்ரைடே அந்த மாதிரி நல்ல நாளாக பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விடுறாங்க. மோஸ்ட்லி ஃப்ரைடே தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ அக்டோபர் டுவெண்ட்டிக்கு முன்னாடி நம்ம ஃப்ரைடே நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அக்டோபர் த்ரீ வருது, அக்டோபர் டென் வருது, அக்டோபர் செவன்டீன் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு நாள் தான். ஓகே, ஃப்ரைடேவில் வருது தீபாவளிக்கு முன்னாடி. ஓகேங்களா? சரி ரைட். இப்போ நம்ம வந்து லாக் பண்ணுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு அல்லது பத்து. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் மூணு அல்லது பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும். பதினேழு வரலும் போக மாட்டாங்க. ஓகேங்களா? எதனால் நாம் அப்படி சொல்கிறோம்? ஸோ அப்போ நாம் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறோம், நாம் இப்போ சொல்லக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணு. மோஸ்ட்லி பெரிய சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்டோபர் மூணுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா தான் அக்டோபர் பத்து, அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அக்டோபர் மூணு மிஸ் ஆனால் அக்டோபர் பத்து தான் ஷுவராக நான் சொல்கிறேன். அக்டோபர் பதினேழு போகவே போகாது. ஓகேங்களா? அப்போ இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு ஷுவராக வந்துடும். ஓகேங்களா? ஸோ எதனால் சார், எப்படி எதனால் நீங்கள் எவ்வளோ அடித்து சொல்கிறீங்க, எப்படி இதாக தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலெக்ஷன் வருது. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை நம்ம சட்டமன்ற எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரலில் தான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஏப்ரல் ஃபிஃப்டீன் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏப்ரல் தான் நடந்துச்சு, மே கூட கிடையாது, ஏப்ரல் தான் நடந்துச்சு. இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் தான் நடக்கும். ஓகேங்களா? இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் தான் நடக்கும். மேவில் நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏப்ரலில் நடக்குது. ஏப்ரலில் நடந்தால் கண்டிப்பாக before one month after one month பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வித ஆக்டிவிட்டிஸுமே பண்ண மாட்டாங்க. ஆஃப்டர் ஒன் மந்த் விட்டுருங்க, பிஃபோர் ஒன் மந்த்துக்குள்ள மார்ச் மார்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஆக்டிவிட்டிஸுமே என்ன பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அப்போ பிப்ரவரிக்குள்ள எல்லா ஒர்க்குமே அவங்க கொடுத்தாகணும். பிப்ரவரிக்குள்ள என்ன பண்ணணும், எல்லா ஒர்க்குமே கொடுத்தாகணும். இப்போ அக்டோபர் ரிசல்ட்டு அப்படின்னா அவங்க நம்ம கையில் என்ன இருக்குது, நவம்பர் இருக்குது, டிசம்பர் இருக்குது, ஜனவரி இருக்குது, பிப்ரவரி இருக்குது, நாலு மாதம் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த நாலு மாதத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து அப்போ இது கவுன்சிலிங் நடத்தி ஓகே அவங்க வந்து சிட்டிங் கொடுக்கணும். அதாவது அந்த போஸ்டிங்கில் வந்து அவங்கள உட்கார வைக்கணும். புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக நடத்துவாங்க. ஓகேங்களா? அதனால் அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே ரிசல்ட் விடுவாங்க. ஓகேங்களா? அக்டோபர் த்ரீயோ அல்லது டென்னோ. ஓகேங்களா? இந்த டே டேட்டில் அவங்க ரிசல்ட் விட்டால் தான் அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு டென் டேஸ் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் சிவி அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிவி அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் அப்லோட் பண்ணதை மறுபடியும் ரீசெக் பண்ணிவிட்டு தப்பு இருந்தால் மறுபடியும் ரீ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்க்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு வந்து நவம்பர் ஆயிரும். ஓகேங்களா? இந்த அப்லோடு கரெக்ஷன் அது இது எல்லாமே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் ஃபுல்லாகவே என்ன ஆயிரும், முடிஞ்சிடும். ஓகேங்களா? நவம்பர் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க மெமோ அமுச்சு விடுவாங்க, கவுன்சிலிங் மெமோ அமுச்சு விடுவாங்க. ஓகேங்களா? கவுன்சிலிங் மெமோ அமுச்சு விட்டா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஓகேங்களா, ஒரு டிசம்பர் ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஜனவரியிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவுன்சிலிங்கும் முடிச்சிருவாங்க. புரியுதுங்களா? எல்லா கவுன்சிலிங்கும் முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி வாக்கில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போய் பிப்ரவரியில் வந்து அவங்க சிட்டிங் கொடுப்பாங்க. ஓகேங்களா? பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செலக்ட் ஆன அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாத்துக்கும் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, உட்கார வச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை முடிச்சு கொடுக்கணும். ஓகேங்களா? பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை முடிச்சு கொடுக்கணும். பிப்ரவரியில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து கவுன்சிலிங் போன வருஷத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக தான் நடக்குது. ஆனால் அதை விட கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும். ஓகேங்களா? அதை விட ஒரு ஒரு மாதமாவது ஸ்பீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதை கொடுக்க முடியும். அதனால் தீபாவளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபது. ஓகேங்களா? அந்த அக்டோபர் இருபது வரலுமே என்ன பண்ண முடியாது, வெயிட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அக்டோபர் த்ரீயோ அல்லது அக்டோபர் பத்தோ வந்து என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு ரிசல்ட் விட்டுருவாங்க. அதை விட்டால் மட்டும்தான் பிப்ரவரியில் சிட்டிங் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க, மார்ச்லாம் கொடுப்பாங்களா, தள்ளி கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணாங்கன்னா மார்ச்லாம் சிட்டிங் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுலாம் இதை போயிடும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை தாண்டி கூட போயிடும். ஓகேங்களா? ஜூனு அந்த மாதிரி கூட போயிடும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணாங்களா ஜூனில் கூட போயிடும் சிட்டிங்கு. ஓகேவா? அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்லோவாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் த்ரீ அல்லது செவன் டென்லேயே கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு மெமோ உடனே அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி டிசம்பர் ஒரு ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சமயத்துலலாம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து கவுன்சிலிங்கை முடிச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் கண்டிப்பாக சிட்டிங் கொடுத்துருவாங்க. எல்லாத்துக்குமே பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சிட்டிங் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக விடுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டூ வீக்ஸ், ஓகேவா, ஒரு டூ வீக்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ரிசல்ட் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.